கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்திக்காக நாம் எடுத்திருக்கிற ஒரு தலைப்பு திருவிருந்து. இயேசு கிறிஸ்து தான் காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் அவர் தன்னுடைய சீசர்களை அழைத்து அவர்களோடு பகிர்ந்து கொண்ட அந்த விருந்து, ராபோஜனம், அதுக்கு பேர் திருவிருந்து அப்படின்னு நமக்கு போதிக்கப்பட்டு இருக்கு. உண்மை, அந்த ராபோஜனத்தில் வந்து நாம் எப்படி பங்கெடுக்கணும், அந்த திருவிருந்தில் வந்து நாம் எப்படி பங்கெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு பவுல் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியில் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படிங்கிறார். ஒரு அப்பத்தை எடுக்கிறாரு, அதை எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து இதை பிட்டு ஆளு கொஞ்சமாக சாப்பிடுங்க. சாப்பிடும்போது அது அப்பம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து உங்களுக்காக, அதாவது வந்து இனி வரக்கூடிய ஜனங்களுக்காக, இனி வரக்கூடிய மக்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னுடைய சரீரத்தை இப்போ பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, இதை என்னுடைய சரீரமாக நினச்சி நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தது, போஜனம் பண்ணின பின்பு அவங்களாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் அப்படியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படிங்கிறார். ஒன்று பாருங்க, இது அப்பம் வந்து அவருடைய சரீரமாக இருக்கிறதுன்னு நினைவு கூறுங்க. இந்த திராட்சரசத்தை குடிக்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரே பாத்திரத்தில், ஒரு பாத்திரத்தில் திராட்சை ரசம் ஊற்றி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாத்திரமாக கொடுக்கல, ஒரே பாத்திரத்தில் எல்லாருக்கும் கொடுத்து அந்த திராட்சை ரசத்தை குடிக்கும்போது என்ன சொல்கிறாரு, இது உங்களுடைய பாவ மன்னிப்பு, நம்முடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தமாக இருக்குது அப்படின்னு இதை நினைவு கூறுங்க அப்படிங்கிறார். ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இந்த இரத்தத்தையும் இந்த அப்பத்தையும் நாம் பானம் பண்ணும் போதெல்லாம் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் நினைவு கூறணும், மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். அடுத்தவங்க வந்து எதுக்கு இவங்க வந்து ஒரே பாத்திரத்தில் எல்லாரும் பங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னா, இது அவருடைய ரத்தம். என்னமோ பிட்டு சாப்பிட்றாங்களே என்னன்னா அவருடைய சரீரம். இவர் நமக்காக, நம்முடைய பாவ மீட்புக்காக இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவர் இந்த உலகத்தில் மரித்தார் அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு வந்து நினைவு கூறணும், அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை செய்யுங்க அப்படிங்கிறார்.
அடுத்து சொல்கிறார், இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருக்கிறான். அடுத்து சொல்கிறாரு, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்திலே புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கணி தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இதனிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். இது பார்த்தா நம்மளை கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்கு இல்லையா? மிரட்டுற மாதிரி இருக்கு. என்னடா ராபோஜனம் சாப்பிட்லன்னா இப்படியெல்லாம் வந்து ஆயிடுவோம், வியாதி வந்துடும், செத்து போயிடுவோம், நித்திரை அடைஞ்சிருவோம்னு மிரட்டுறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் கூட நமக்கு வரலாம். ஆனால் உண்மை அது வரல. இந்த ராபோஜனத்தோட தன்மை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஜீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீன்னா சந்ததி. அவங்க வந்து ஒருத்தன் வந்து ஒரு தப்பு பண்ணுறான்னு வச்சுங்க, உடனே என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது இது அப் காலங்காலமாக வர்றது, அவங்க அப்பனும் அதை தான் பண்ணான், அவங்க பாட்டனும் அதை தான் பண்ணான், அவங்க முப்பாட்டனும் அதை தான் பண்ணான், அந்த சந்ததிக்கே உண்டானது. அதே மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து போய் ஏதாவது ஒரு வியாதிக்கு, சுகர் வியாதின்னு வச்சுக்கோங்களேன், சுகர் ஒருத்தருக்கு சுகர் இருக்குது, போய் செக் பண்ணுறாங்க. பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்கள் அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சுங்களா? ஆமாங்க. தாத்தாவுக்கு இருந்திருக்குங்க, தாத்தாவுக்கு இருந்திருக்கு, அதனால் அப்பாவுக்கு வந்திருக்கு. அப்போ வழி வழியாக வருகிறது, வாழையடி வாழையாக ஒவ்வொரு ஜெனரேஷனுக்காக. அப்போ இது அப்பாட்ட இருக்கிறது தம்பி மகனுக்கு, மகன் இருக்கிறது பேரனுக்கு, அப்படி ஒவ்வொரு சந்ததி சந்ததியாக வருது இல்லைங்களா? அதுதான் ஜீன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மள யாருடைய ஜீன், நம்மள யாருடைய சந்ததி அப்படிங்கிறது வேணும் இல்லையா? அப்போ நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியாய் மாறணும்னா நாம் அவருக்கு பிறக்கலை, நம்ம அவருடைய சாதாரணமாக மனித உறவுகளில் பிறப்பது போல் நம்ம பிறக்கலை, நம்ம இந்த உலகத்தில் மறித்து புதிதாய் பிறந்திருக்கிறோம் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். அவர் அவருடைய சந்ததியை நம்ம மாறிடுறோம். இந்த உலக மக்களாய் வாழ்ந்துக்கிட்டு இருந்து இந்த உலகத்தினோட காரியங்களுக்குள்ளே நம்ம வாழ்ந்து நம்மை வந்து நம்மை நாமே கெடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலங்களை நம்ம வந்து தவிர்த்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, கிறிஸ்து என்கிற அந்த மகா பரிசுத்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய மாமிசத்தை புசிக்கிறப்ப நாம் அவருடைய சந்ததியாக மாறிடுறோம். ஆபிரகாமனோட சந்ததிகளுக்கு அது கிடைக்கல, கிறிஸ்துவின் சந்ததிக்கு அது கிடைச்சது.
நல்லா கவனிக்கணும். ஆபிரகாமுடைய சந்ததிக்கு இந்த திருவிருந்து கிடைக்கல. அதனால தான் கிறிஸ்துவின் சந்ததிக்கு கிடைக்கிறார். எல்லாம் ஆபிரகாமோட பிள்ளைகள், ஆபிரகாமோட பிள்ளை, ஈசாக்கோட பிள்ளை, யாக்கோபனோட பிள்ளைகள்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாங்க? கிறிஸ்துவின் பிள்ளைகள். ஏன்னா நம்ம கிறிஸ்துவின் சந்ததி. ஒருவன் ஒரு சந்ததியாக மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த சந்ததிக்கு அவனுக்கு ஒரு உறவு இருக்கணும், பிளட் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நம்முடைய சரீரத்துக்குள்ளே போக போக நம்முடைய ரத்தமும் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தோட இணைஞ்சிருது. அந்த குற்றம் இல்லாத பாவம் இல்லாத அந்த ரத்தத்தோட நம்முடைய சரீரம் இணைஞ்சிருது, நம்முடைய ரத்தமும் இணைஞ்சிருது. அவருடைய சரீரத்தை, அந்த அப்பத்தை நம்ம சாப்பிட்றப்ப, இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அப்படியா நம்ம சாப்பிட்றப்ப அந்த கிறிஸ்துவின் சரீரம் எப்படி உண்மையாய் இருந்ததோ அதைத்தான் நாமளும் செய்வோம், நாமும் இருப்போம். அப்படிங்கிறதுனால தான் அந்த அப்பத்தை நாம் சாப்பிட்றோம். அப்போ அப்பம் என்பது உண்மையாய் வாழ்கிற வாழ்க்கை, ரத்தம் என்பது நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த ரெண்டு வாழ்க்கையும் நமக்குள்ளே இருக்கணும், ரெண்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அப்படின்னா நாம் இந்த மாமிசத்தையும் இந்த இந்த ரத்தத்தையும் நம்ம புசிக்கணும். அது எப்படி நமக்குன்னா, நம்ம ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ரத்த உண்மையிலேயே அவரோட சரீரத்தை பிச்சு போட்டாங்க. உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னோட சரீரம்னு சொன்னார் இல்லையா? உண்மையிலேயே அவருடைய சரீரத்தை என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ரணகலமாக்குனாங்க. அதாவது சவுக்கில் அடித்து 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 சரீரத்தையெல்லாம் பிச்சை எடுத்துட்டாங்க. அந்த பிச்சு போன சரீரத்தை தான் சொல்கிறார், இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரம், அடிக்கப்படுகிற என்னுடைய ச சவுக்கில் அடித்து பிச்சை எடுத்தாங்க. ரத்தம் பீறிட்டுட்டு வந்துச்சு. அப்போ அங்கெல்லாம் சிந்திச்சு பாருங்கள், ரத்தம் எங்கெல்லாம் அடித்து அந்த சிலுவையில் மட்டும் இல்லை, அப்படியே நெடுக வழி நெடுக சிந்திச்சு பாருங்கள். அந்த ரத்தமெல்லாம் உங்களுக்காக சிந்தப்படுகிற ரத்தம். இந்த ரத்தத்தை பார்த்து நீங்கள் திருந்துங்க, இந்த ரத்தத்தை புசிங்க. ஏன்னா இந்த ரத்தம் உங்களுடைய ரத்தத்தோட கலக்கட்டும். இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பிளட்டு தேவை. பி பாசிட்டிவ் பிளட் யாராச்சும் இருக்குங்களான்னு கேட்பாங்க, அல்லது ஏ ப்ளஸ் நெகட்டிவ் இருக்கான்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு குரூப் சொல்லுவாங்க. அந்த குரூப் இருக்கிற ரத்தத்தை தேடி போய் அதில் ஒரு யூனிட்டாக ரெண்டு யூனிட்டாக வாங்கிட்டு வந்து இவர்களுடைய உடம்புல செலுத்தினா அந்த ரத்தத்தோடு இவங்க கலந்துருவாங்க. அவர்களுடைய ரத்தம் இவர்களுடைய ரத்தத்தோட கலந்துரும். கலந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா உற்சாகமாயிருவாங்க. இருந்தாலும் இவர்களுக்குள்ளே அந்த வகைரானுடைய ரத்தம் கலந்துரும். அப்போ இவங்களுக்குள்ளேயும் அந்த வகைரானுடைய ஜீன் இருக்கும். இவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கோ இவர்களுடைய சந்ததிக்குள்ளேயோ யாருடைய ரத்தத்தை அவர்களுடைய உடம்புல செலுத்தினாங்களோ அவர்களுடைய ஜீனும் அதில் கலந்து வரும். அப்போ இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தை நாம் புசிக்கிறோம் திராட்சை ரசமாக, அது இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தமாய் மாறுகிறது. அப்போ நமக்குள்ள இயேசு கிறிஸ்துனுடைய ஜீன் இருக்கும், அவருடைய சந்ததியாக நம்ம மாறணும். அதுக்காகத்தான் இந்த திருவிருந்து.
திருவிருந்தினுடைய முக்கியத்துவம் அதுதான். நீங்களும் நானும் கிறிஸ்துவின் இரத்தத்தை புசிக்கிறதுனால நம்முடைய ஜீன் வந்து கிறிஸ்துவின் ஜீனாக மாறும். நாம் அவருடைய சந்ததியாக நாம் மாறுவோம். இதில் அபாத்திரமாய் யாரும் என்ன பண்ணாதீங்க, பங்கு கொள்ளாதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. ஏதோ கடமைக்கு சடங்காச்சாரத்துக்கு மூணு முறை திருவிருந்து நீங்கள் எடுக்கலைன்னா உங்களை சபையிலிருந்து ஒதுக்கி வச்சிருவாங்க, தள்ளி வச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கடமைக்காக நீங்கள் போய் திருவிருந்தில் கலக்காதீங்க. அது ரொம்ப தப்பானது. ஒவ்வொரு நாளும் நாம் திருவிருந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம் இந்த வேத வசனம் என்கிற இந்த வாயிலாக. இதில் தான் திராட்சை ரசமும் இருக்குது, இதில் தான் அப்பமும் இருக்குது. இதுதான் நம்மை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து கொண்டே இருக்கிறது. ஒன்னு யோவான் ஒன்று ஏழு சொல்றார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்போ அந்த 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 திராட்சரசம் இயேசுவின் ரத்தமாய் நாம் புசிக்கிறப்ப அது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற பாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு போகுது. ஐயா நான் பயங்கரமான பாவி, நான் திருவிருந்து எடுக்கலன்னா நீ தான் எடுக்கணும் திருவிருந்த. பாவம் செஞ்சவன் தான் திருவிருந்து எடுக்கணும். பாவம் அயோக்கியத்தனம் செஞ்சவன் தான் திருவிருந்து எடுக்கணும். விபச்சாரம் செஞ்சவன் தான் திருவிருந்து எடுக்கணும். அவன்தான் மாறணும். அவனைத்தான் இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாற்றும். பரிசுத்தவானுக்கு இல்லை, நீதிமானுக்கு இல்லை. எவன் பாவம் செய்கிறானோ அவனுக்கு தான் இந்த இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். சரி, அபாத்திரமா இதுல பங்கு பெற வேண்டாம்னு சொல்லியிருக்குது. ஆமா, அபாத்திரம்னா அவநம்பிக்கைன்னு அர்த்தம். இந்த ரத்தத்தினால நான் என்ன கழுவப்பட போறேன், இந்த ரத்தம் என்ன என்ன பண்ண போகுது, இது போய் இவ்வளவு பெருசா நினைச்சிட்டு இருக்கிறாங்களேங்கிற அந்த அபாத்திரம், அவநம்பிக்கை இருக்கு பாருங்க. அப்படி நீ இதுல பங்கு பெறாத. முழு நம்பிக்கையோட வந்து இந்த ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், இந்த அப்பம் என்னை மாற்றும், இது எனக்கு பலனை கொடுக்கும், இது என்னை மாற்றும், நான் புதிய மனிதனாக மாறுவேங்கிற நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் திருவிருந்துக்கு தேவை. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். ஆபிரகாம் திருவிருந்து எடுக்கல, நோவா திருவிருந்து எடுக்கல, தானியேல் திருவிருந்து எடுக்கல. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் யாருமே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை புசிக்கல. அன்றைக்கு வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்தார்கள். இன்றைக்கும் வார்த்தையின் மீது, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை உள்ளவர்களா நாம இருக்கிறப்போ நம்முடைய பாவம் சுத்திகரிக்கப்படும். நாம இயேசு கிறிஸ்துடைய நியாய தீர்ப்புக்கு நாம தப்பித்துக் கொள்ள முடியும். ஏன்னா இந்த ரத்தம் நம்மை சுத்திகரித்து விடுகிறது. ஒரு பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம் முழுவதுமா அழுக்கு தண்ணி நிறைஞ்சிருக்கு. இந்த பாத்திரத்தை கமுத்தக்கூடாது, ஆனால் அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றணும். என்ன பண்ணுறது? ஒரு பெரிய பாத்திரம், அந்த பாத்திரம் முழுசும் அழுக்கு நிறைஞ்சிருக்கு. அந்த அழுக்கு தண்ணியை பாத்திரத்தை கவிழ்க்காமலோ பாத்திரத்தை உடைக்காமலோ வெளியேற்றணும். எப்படி பண்ணுறது? அதுக்குள்ள நல்ல தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
நல்ல தண்ணி நிறையா செலவாகும். ஒரு பத்து லிட்டர் தண்ணி இருக்குன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு இரநூறு லிட்டர் நல்ல தண்ணி செலவாகும். நல்ல தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்து பாருங்க, அந்த அசுத்தமான தண்ணி வெளியே போயிடும், அந்த உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியே போயிடும். எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் அந்த நல்ல தண்ணி மட்டும் அதில் நிறைஞ்சு நிற்கிறப்ப அது தெளிவாக இருக்கும். பாத்திரம் வந்து பலவீனம் அடையாது, பாத்திரம் சேதமடையாது. ஆனால் தண்ணி மாற்றப்பட்டு இருக்கிறது, அசுத்தம் வெளியே போய் பரிசுத்தம் உள்ள நிற்குது. அப்போ இந்த பாத்திரமாகிய இந்த சரீரம் சேதப்படுத்தப்படாமலோ உடைக்கப்படாமலோ இந்த சரீரம் பரிசுத்தமாகணும் அப்படின்னா, இந்த இருதயம் பரிசுத்தமாகணும்னா, இதுக்குள்ள அழுக்கு வெளியே போகணும்னா, அழுக்கு தண்ணி வெளியே போகணும்னா, இயேசு கிறிஸ்து என்கிற அந்த திருவிருந்தின் ரத்தம் இதுக்குள்ள போய்கிட்டே இருக்க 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 அந்த அழுக்கெல்லாம் வெளியே போய் இது அந்த ரத்தத்தினால் நிறைந்திருக்கும், வார்த்தையினால் நிறைந்திருக்கும், ஜீவ அப்பத்தினால் நிறைந்திருக்கும். யோவான் ஆறாம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க, அவர் தெளிவாக சொல்லியிருப்பார், நானே பரலோகத்திலிருந்து வந்து இறங்கின உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பம்னு சொல்லியிருப்பார். இந்த அப்பம்தான் அவருடைய சரீரம். அன்பானவர்களே, இதை புசிக்கிற போது நாம் எப்படி புசிக்கணும்னா அபாத்திரமாய் புசிக்கக்கூடாது, அவநம்பிக்கையோட புசிக்கக்கூடாது. அதைத்தான் இங்கே சொல்றார். இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாய் இருக்கிறான். நம்பிக்கை இல்லாமல் ஒருத்தன் சாப்பிட்டான்னு வச்சுங்க, அவன் குற்றம் உள்ளவனாகவே இருப்பான். அவனுடைய குற்றம் அவனை விட்டு நீங்காது, அவன் தவறு செய்கிறவனாகவே இருப்பான். அப்போ அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம அந்த அப்பத்தை புசிக்கிறப்போ, ஆண்டவரே இது உம்முடைய சரீரமாக இருக்கிறது, என்னுடைய சரீரமும் உம்முடைய சரீரத்தை போல பரிசுத்தமாய் மாறணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவரோட சரீரத்தை புசிக்கிற போது, அந்த அப்பத்தை புசிக்கிற போது நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்து அதை புசிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சரீரமும் கிறிஸ்துவின் சரீரத்தை போல மாறும். ரத்தத்தை நம்ம பானம் பண்ணுகிற போது, அந்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிற போது, இது இயேசுவின் ரத்தமாக இருக்கிறதுன்னு பானம் பண்ணுறப்ப இது நம்முடைய ரத்தத்தோட ரத்தமாக கலந்து நம்முடைய முழு ரத்தமும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய பாவமும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் விலகி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை போல நம்முடைய ரத்தமும் மாறும். இந்த அவநம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம்னா இதுக்கு எதுக்குமே வாய்ப்பில்லை. அதுதான் அபாத்திரமாய் செய்கிறது, நாம் குற்றம் உள்ளவர்களாய் இருப்போம். இப்போ நம்ம முழு நம்பிக்கையோடு இதை செய்கிறப்ப, இந்த திருவிருந்தில் கலந்துக்கிறப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம்? கிறிஸ்துவின் சந்ததியாக இருப்போம். அதுக்காகத்தான் இவ்வளோ கடுமையான ஒரு வார்த்தையை பவுல் இங்கே பதிவு செய்கிறார். என்னென்னு, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இதில் இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். நீங்கள் முதல் சோதித்து அறிங்க, உங்களை தெரிஞ்சுக்குங்க.
நம்ம இடத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் முதல் தெரிஞ்சுக்க. நான் யார், முதல் நம்மெல்லாம் யார் அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குங்க. நாம் எந்த சந்ததியில் இருக்கிறோம், இப்போ இந்த திருவிருந்தை புசிக்கிற போது நாம் எப்படிப்பட்டவர்களாக மாறப்போகிறோம் அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இதை பானம் பண்ணுங்கள்னு சொல்றார். அன்பானவர்களே, அதுக்கப்புறம் நித்திரை அடைகிறது, நம்ம வியாதிப்படுறது, அந்த விஷயத்துக்கு நாம் போக வேண்டாம். ஏன்னா அது அவநம்பிக்கையுள்ளவர்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்ம அவநம்பிக்கையுள்ளவர்களாக இதில் பங்கு பெறவே வேண்டாம். முழு நம்பிக்கையோடு, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு நான் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய், இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாய் இதை மாறும், என்னுடைய இரத்தமும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தோடு இணைந்திருக்கும் என்கிற அந்த நம்பிக்கையோடு கலந்துக்கிறது தான் அந்த திருவிருந்து. அதுக்காக தான் திருவிருந்து. அவர் நமக்காகவே ரத்தம் சிந்தினார், அவர் நமக்காகவே அவருடைய மாமிசம் பிக்கப்பட்டது அப்படிங்கிற முழு நம்பிக்கை என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் திருவிருந்து நமக்கு பாத்திரமானதாக இருக்கும். இந்த பாத்திரம் திருவிருந்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுள்ளதாக இருக்கும். வாங்குகிறவர்களும் அப்படி இருக்கணும், திருவிருந்து கொடுப்பவர்களும் அப்படி இருக்கணும். அதைத்தான் இங்கே பவுல் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறப்போ அதைத்தான் சொன்னார். என்ன சொன்னார்? இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது, இதை வாங்கி புசி. இதை நீங்கள் சாப்பிட்றப்பவெல்லாம் நான் உங்களுக்காக மரிச்சிருக்கிறேன், நான் உங்களுக்காக இறந்துருக்கிறேன், நான் உங்களுக்காக என் உயிரை தியாகம் பண்ணிருக்கேன், நீங்கள் நினச்சிக்குங்க அப்படிங்கிறார். இந்த ரத்தத்தை நீங்கள் பானம் பண்ணும் போதெல்லாம் உங்களுடைய பாவத்தை நினச்சிங்க. நான் இப்படி பாவம் பண்ணியிருக்கிறேன் ஆண்டவரே, இந்த ரத்தம் அந்த பாவத்தை கழுவட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி சுத்திகரிக்கும்னு உங்களுடைய பாவத்தை நினைங்க. இந்த அப்பத்தை சாப்பிடுகிற போது என்னுடைய மரணத்தை நினைவு கூறுங்க. இந்த ரத்தத்தை பானம் பண்ணும்போது உங்களுடைய பாவத்தை நினைச்சுங்க, உங்களுடைய அக்கிரமத்தை நினைங்க, உங்களுடைய மீறுதலை நினைங்க. இதையெல்லாம் நான் விட்டுட்டேன்னு சொல்லுங்க. இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன்னு நீங்கள் ஒப்புரவாங்க. கர்த்தரிடத்துல நீங்கள் இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒப்புதல் பண்ணுங்க. அதுக்காக தான் திருவிருந்து. அதனால தான் இந்த திருவிருந்து எடுக்கிற போது நீங்கள் அபாத்திரமாய் அவநம்பிக்கையுள்ளவர்களாய் இதில் பங்கு பெற வேண்டான்னு பவுல் சொல்கிறார். அன்பானவர்களே, நாமும் கூட அப்படித்தான். இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் நம்ம திருவிருந்தில் கலந்துக்கிறோம். சில ஆலயங்களில் சபை கூடி வருகிற போதெல்லாம் ஆண்டவருடைய அப்பத்தையும் இரத்தத்தையும் கொடுப்பாங்க. சில டினாமினேஷன் ஆலயங்களில் மாதத்துக்கு ரெண்டு முறை கொடுப்பாங்க. சில இடங்களில் மாதத்துக்கு ஒரு முறை கொடுப்பாங்க. எத்தனை முறை கொடுத்தாலும் சரி, நம் கையில் இருக்கிற வேதத்தில்தான் அவருடைய இரத்தமும் அவருடைய மாமிசமும் இருக்கிறது.
இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளில் தான். ஏன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, வானத்திலிருந்து வந்த அப்பம், அது ஜீவ வார்த்தை. இந்த வார்த்தையை நாம் அனுதினமும் புசித்து கொண்டே இருக்கிற போது, அனுதினமும் இந்த வார்த்தைகள் நமக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறப்போ நமக்குள்ளே இருக்கிற பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகும். நமக்குள்ளே இருக்கிற கெட்ட சிந்தனை, நமக்குள்ளே இருக்கிற அக்கிரமம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய தவறான செயல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போய் இந்த பாத்திரம் பரிசுத்தமாக மாறும். அதுக்கு ஒரே வழி என்னென்னா, கிறிஸ்துவின் சரீரமும் கிறிஸ்துவின் இரத்தமும் தான் நம்மை பரிசுத்தப்படும். அன்பானவர்களே, நிச்சயமாகவே அவருடைய அப் அவருடைய மாமிசத்தையும் அவருடைய இரத்தத்தையும் ருசித்திருக்கிற நாம் அவ நம்பிக்கையோடு இதில் கலந்து கொள்ளாமல் முழு நம்பிக்கையோடு நாம் திருவிருந்திலே கலந்து கொள்ளுகிற போது நாமும் கிறிஸ்துவின் சந்ததியாய் மாற முடியும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. திருவிருந்து என்கிற உம்முடைய செய்தியை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற திருவிருந்தின் முக்கியத்துவத்தை ஒரு கணம் சிந்திக்கும்படியாக கர்த்தர் நீர் எங்களுக்கு தயவு பாராட்டினீர். அதற்காக உமக்கு நன்றி. நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்கிறவர். உம்முடைய இரத்தமும் உம்முடைய மாமிசமும் எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். நாங்கள் முழு நம்பிக்கையோடு திருவிருந்திலே கலந்து கொள்ள நீர் தயவு பாராட்டு. உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய வசனங்களும் உம்முடைய திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் மாமிசமும் எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும். எல்லாவற்றையும் எங்களுக்காக பாடுபட்டு மரித்து எங்களுக்காக இரத்தத்தையும் தன் சரீரத்தையும் ஆண்டவரே எங்களுக்காக கொடுத்த அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.